ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே பார்ப்பீங்க. டன்டடை ஜோதி சரக்கா. என்னங்க ஜோதி சுரக்கா, குண்டு சுரக்கா, சரிங்களா? இதை வச்சு சிம்பிளா குயிக்கா ஒரு 5 நிமிஷத்துல எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. இது ஜென்ஸுக்கு எல்லாமே, ஆண்களுக்கு எல்லாமே, சிங்கிளா இருக்கவங்களுக்கும் சரிதான், பட் வெளிநாட்டுல இருக்கவங்க, வெளியூர்ல இருக்கவங்க எல்லாமே பட்டுன்னு சமைக்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: சொரக்காய், எண்ணெய், கடுகு, மஞ்சத்தூள், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், பூண்டு, வேர்க்கடலை. இதை வச்சுதான் இன்னைக்கு சிம்பிளா சொரக்காய் டிஷ் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு அது சட்டுன்னு குயிக்கா சமைக்கிறதுக்கு பண்ணலாம் வாங்க. இப்போ சொரக்காவை எடுத்து கழுவி கட் பண்ணி எடுத்துக்க போறோம். இப்போ வந்து சொரக்காய் குளிக்கிறாங்க. குளிச்சு முடிஞ்சிச்சு, கட் பண்ண போறோம். சில பேர் வந்து இந்த தோலெல்லாம் சீவிட்டு சமைப்பாங்க. நீங்க தோல் சீவவே தேவையில்ல. இங்க பாருங்க, என்ன ஒரு அழகா இருக்கிறது. எடுத்து இங்க வச்சு வாங்க அறியலாம். இதுல இருக்கிறது எதுவுமே நீங்க வேஸ்ட் பண்ண தேவையில்ல. இப்படி பொடிசா அரியணும். யாருமே வந்து இந்த தோலை வந்து தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாதீங்க, சீவி கீழே போடாதீங்க. தோலோட சமைக்கலாம், அதுதான் இதோட டேஸ்டே கொடுக்கும். இந்த தோலை எடுத்துட்டா அப்புறம் அதுல ஒண்ணுமே இல்லை. இந்த சுரக்காலாம் எங்க ஊர்ல கிராமத்துல எவ்வளவு தெரியுமா? ஒரு காய் 1 ரூபா. கடையில போய் கேட்டா கிலோ கணக்காம் இந்த சுரக்காய். கிராமம் கிராமம் தான். இப்போ நம்ம சுரக்காயை கட் பண்ணி ரெடியா வச்சாச்சு. அதுக்கான தேவையான பொருளும் ரெடியா இருக்கு. இப்போ நம்ம எப்படி சமைக்கலாம், அது சட்டுன்னு சமைக்கலாம் வாங்க. வத்திப்பட்டி. இப்போ கடாயை வச்சாச்சு. கடாய் காஞ்சிச்சு, எண்ணெய் ஊத்தியாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, மஞ்சத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டா கலர் வரும், அதனால கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்கலாம். இப்போ பண்ணி கிண்டி விட்டாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா காய் போட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கிற காயை. ஓகே, காய் போட்டாச்சு. அடுத்தது என்ன பண்ற பாருங்க, உடனே உப்பு சேர்த்துக்கணும். இப்போ கிளறி விடு. கை சுட்டு போதே அனல் வந்து நம்ம கம்மியா தான் வச்சிருக்கோம். காய் வேகட்டும். இதுல வந்து நீங்க எதுவுமே போட தேவையில்ல, தண்ணி கிண்ணி எதுவுமே தேக்க தேவையில்ல. போட்டாச்சுன்னா கிளறி விட்டாச்சு. இதுல வந்து வெங்காயம் தக்காளி எதுவுமே கிடையாது. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை மஞ்சள் தூள் போட்டு காயை எடுத்து கொட்டியாச்சு. அது மேல உப்பு தூவி கிளறி இப்ப என்ன பண்ணணும்னா இப்படி மூடி வச்சுக்கணும். மூடி வச்சுட்டு ஒரு 3 மினிட்ஸ் கழிச்சு எடுத்து பார்க்கலாம் நம்ம, சரிங்களா? அதுக்குள்ள நம்ம என்ன பண்ண போறோம், அதுக்கு தேவையான முக்கியமான ஒரு பொருள் வேர்க்கடலை. அதை பண்ணலாம். அது எப்படின்றத நீங்க பாத்துட்டு வாங்க. இப்போ நம்ம கிட்ட பூண்டு வேர்க்கடலை இருக்கு. அதுதான் நம்ம லாஸ்டா அதுக்கு தேவையான பொருள். இப்போ வந்து வேர்க்கடலைய கொட்டிக்கிறோம். இதுல வந்து 2 பல்லு பூண்டு, அதுல வந்து காரத்துக்கு ஒரு 2 காஞ்ச மிளகாய் எண்ணெயில போடுவோம், கிள்ளி போடுவோம். இதுல வந்து ஒரு 4 மிளகாய் போட்டுக்கலாம், அவ்வளவுதான். இதை வந்து இப்போ நம்ம கொர கொரப்பா அரைச்சிட்டு வந்துடலாம். இது வேகும் போதே இப்போ கொஞ்சம் ஓபன் பண்ணி இன்னொரு டைம் நம்ம கிளறி விடணும். பாருங்க, அந்த ஆயில்லாம் வரல, அதுல இருந்து தட்டை. சில பேர் இந்த தோலெல்லாம் எடுத்துருவாங்க, அதெல்லாம் எடுக்காம தான் செய்யணும். இதெல்லாம் இதை நல்லா இந்த தண்ணியிலே வேகணும். இப்போ நம்ம போய் அதை வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த வேர்க்கடலை பொடி பண்ணி எடுத்துட்டு வரட்டும். கொர கொரப்பா அரைக்கணும், ரொம்ப நைஸாவும் அரைச்சிடக்கூடாது, தண்ணி ஊற்றியும் அரைக்க கூடாது, ட்ரையா அரைச்சிடணும். கொர கொரப்பா இருக்குங்களா? இதுல என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா வேர்க்கடலை, காஞ்ச மிளகா, பூண்டு, இது 3 தான். இதை மட்டும் அரைச்சிக்கிறோம். இப்ப ஆல்மோஸ்ட் ரெடி ஆக போகுது. அதனால வெந்துட்டே இருக்காது. எப்ப ரெடி ஆகும், அதோட டேஸ்ட் எப்ப நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணலாம், உங்களுக்கும் நல்லா ஹாப்பியா ஏதாவது சொல்லலாம் பாக்குறேன். இதுவும் ரெடியா இருக்கு. அதனால வந்து இப்ப எப்படா வெந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துருக்கோம். ஆனா நிஜமாலுமே சொல்றேன், இது வந்து சிம்பிளான ஒரு சமையல் தான். நிறைய பேருக்கு வந்து ஐயோ என்ன குழம்பு வைக்கிறதுக்கு லேட்டாகுமே, வெங்காயம் வேணும், தக்காளி வேணும், அது வேணும், இது வேணும், அதெல்லாம் யோசிப்பாங்க. அதெல்லாம் இல்லாம சட்டுன்னு சீக்கிரமா சமைக்கலாம். அதுதான் ஜோதி. அதனால என்னோட சமையல் பார்த்து நீங்க உங்க வீட்டுல ட்ரை பண்ணுங்க. முக்கியமா இதெல்லாமே வந்து ஆண்களுக்காக மட்டும்தான் நான் அதிகம் செய்யறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் பேச்சுலர் பசங்க இருக்காங்க, ரூம்ல தங்கியிருப்பாங்க, இல்ல வெளிநாட்டுல இருப்பாங்க, என்னடா சமைக்கிறதுன்னு யோசிப்பீங்களே. அதனால டக்கு டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சோமா, சாப்பிட்டோமா, நிம்மதி தூங்கலாம். சரி, இன்னொரு டைம் ஓபன் பண்ணி பார்க்கலாமா?
எப்படி இருக்கு பாத்தீங்களா? கம கம கமன்னு வாசனை. என்னடா பக்கத்து வீட்டை எட்டி பாக்குறாங்க மேல, வாசனையா இருக்கா? இங்க பாருங்க, இந்த தண்ணி எல்லாமே ட்ரை ஆகணும். அது இந்த காயில இருந்து வர தண்ணி தான் இந்த தண்ணி. இந்த தண்ணி ட்ரை ஆன பிறகுதான் நாம இதுக்கு முக்கியமான ஒரு பொருளை நம்ம சேர்க்கணும்னா வேர்க்கடலை. இப்போ வந்து நம்ம உப்பு இருக்கா, டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். சுட்டுடும், வேற லெவல் சூப்பரா இருக்கு. இந்த பரங்கிக்காய் கல்யாண பரங்கின்னு சொல்லுவாங்க. பரங்கிக்காய், பூசணிக்காய், சொரக்காய், நீட்டு சொரக்காவா இருந்தாலும் பரவாயில்ல, குண்டு சொரக்காவா இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாம் ஒரே சொரக்காய் தான். அதனால வந்து எதுலையுமே தோல் நீக்கி செய்யாதீங்க. சில பேர் வந்து உருளைக்கிழங்குல கூட தோல் நீக்கி தான் சமையல்ல போடுவாங்க சொல்லுவாங்க. அப்ப நான் சொல்லுவேன், இல்ல இல்ல, உருளைக்கிழங்குல வந்து தோலோட சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, கேன்சருக்குலாம் நல்லதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க. கேள்விப்படாதவங்க இனிமே தோல் நீக்கி எதையும் செய்யாதீங்க. தண்ணி ட்ரை ஆகுது. தண்ணி வத்தி அந்த ஆயில் இருக்கும் இல்லைங்களா, அது இப்படி பிரிஞ்சு வரணும். பிரிஞ்சு வந்த உடனே நம்ம வேர்க்கடலைய போடணும். ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வேர்க்கடலை போடணும். அனல் வந்து கம்மி பண்ணிக்கலாம். வேண்டாம், அவ்வளவுதான், ரெடி. இப்போ சொரக்காய் ரெடி ஆச்சு. நம்ம சாப்பாடுல போட்டு எப்படி இருக்கு டேஸ்ட் பார்த்துலாம் வாங்க. வேற லெவல்ல இருக்கு, பயங்கரமா இருக்கு. இந்த காயோட சேர்த்து நம்ம சொரக்காவோட சேர்த்து சாதம் செம்மையா இருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. சொரக்காய் வந்து உடம்புக்கும் நல்லது, சட்டுன்னு சமைக்கலாம். ஆனா இது மட்டும் கிடையாது, இன்னொரு டிஷ் இருக்குல்ல நமக்கு, நம்ம பழக்கத்தை மாத்த முடியுமா? இது ஒரு இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, கடாயில இருந்த காயெல்லாம் காலி, மிச்சம் இதுதான் இருக்கு. எனக்கு தான் ரொம்ப பிடிக்கும் இந்த கடாயில போட்டு புரட்டி சாப்பிடுறது, அதுதான் நான் பண்ண போறேன். இப்ப இதுல 2 கரண்டி சாதத்தை எடுத்து இதுதான். ஆயிரம் தான் சொல்லுங்க, நம்ம என்னதான் டேஸ்டா சாப்பிட்டாலும் இந்த கடாயில போட்டு கடைசியா புரட்டி சாப்பிடுறது தனி ஒரு டேஸ்ட்டுங்க. அதுதான் இந்த டேஸ்ட்.
எனக்கெல்லாம் கடாய் தான் லாஸ்டா வேணும்னு சொல்லுவேன், ஏன்னா அதுதான் டேஸ்ட். ஃபர்ஸ்ட் டேஸ்ட் சொல்ல முடியல, அதனாலதான் சாப்பாடு தான் முக்கியம், நம்ம சோறு தான் முக்கியம்ல. அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு, அழகா இருக்கு. இந்த மாதிரி சட்டுன்னு சமைக்கிற டிஷ்ஷை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் ஜோதி.